வணக்கம் ஸ்வஸ்திகா நாச்சியார் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தோடு அகமுடையார் வழித்தோன்றல் திருச்சி தியாகி பரமசிவம் பிள்ளையை பற்றி தான் காண இருக்கின்றோம். 4/5/1937ஆம் ஆண்டு உருவான தென்னிந்திய ரயில்வே தொழிலாளர் சங்கத்தின் இன்றைய தக்சின் ரயில்வே எம்ப்ளாயீஸ் யூனியன் முன்னோடி சங்கம் நிறுவன தலைவர் தியாகி பரமசிவம் பிள்ளை என்ற அகமுடையார் பேரினத்தில் பிறந்தவராவார். வெள்ளையர்களின் ஆட்சியில் 1941 நவம்பர் 6ஆம் நாள் சிறையில் விஷம் கொடுத்து கொல்லப்பட்டார். இந்திய விடுதலைக்காக போராடிய தியாகிகளில் பரமசிவ பிள்ளையும் ஒருவர். தனது 14 வயதில் இருந்தே சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டார். மேலும் கதர் மூட்டையை சுமந்து நடைபயணம் செய்தார். தூய வெள்ளையில் 4 முழ திருப்பூர் கதர் வேட்டி, கதர் சிப்பா, கதர் குல்லாய் அணிந்து சிங்கம் போல் தலை நிமிர்ந்து மிடுக்குடன் நடந்து செல்வார் பரமசிவம் பிள்ளை. 1931ஆம் ஆண்டுகளில் காங்கிரஸ் இயக்கத்தின் முன்னோடியானார் பரமசிவம் பிள்ளை. அந்த பெயரில் நீதியும் உறுதியும் தேசபக்தியும் தன்னம்பிக்கையும் அடங்கியிருப்பதாக தொழிலாளர்கள் உணர்வு பூர்வமாக எண்ணினார்கள். 1932ஆம் ஆண்டில் தொழிலாளர்களின் உரிமைக்காக போராடும் அதே வேளையில் அதே சமயத்தில் நாட்டின் விடுதலைக்காக போராட வேண்டும் என்ற கட்டமைப்பை உருவாக்கினார். மேலும் நேதாஜி அவர்களின் கொள்கையால் ஈர்க்கப்பட்டு அவரது வழியை பின்பற்றினார் பரமசிவம் பிள்ளை. ஆங்கிலேய நிர்வாகிகளுக்கு சிம்ம சொப்பனமாக திகழ்ந்தார். இவர் தேச விடுதலை இயக்கத்தில் தொழிலாளர்கள் வர்க்கம் பிரதான பங்கு வகிப்பதுதான் வலுவான அஸ்திவாரத்தை உண்டாக்கும் என்பதை பரமசிவம் ஆணித்தரமாக உணர்ந்தார். ஏகாதிபத்திய எதிர்த்து யுத்தத்திற்கு தொழிலாளர்களது ஒத்துழைப்பை மறுத்து அவர் ஆற்றியுள்ள தேசபக்தி பணி மகத்தானது. நேதாஜியின் நம்பிக்கை நட்சத்திரமாக விளங்கிய பரமசிவம் பிள்ளை அவர்களை இனியும் விட்டு வைக்க கூடாதென்ற ஆங்கிலேய ஏகாதிபத்திய அரசால் கைது செய்யப்பட்டு வேலூர் சிறையில் அடைக்கப்பட்டார். 1941ஆம் ஆண்டு நவம்பர் 6ஆம் நாள் சிறையில் விஷம் கொடுத்து கொல்லப்பட்டார் ஐயா பரமசிவம் பிள்ளை. தியாகி பரமசிவம் பிள்ளை அவர்களின் மகன் ப. குமரேசன் அவர்கள் அளித்த பேட்டியில் கூறியதாவது: இந்திய சுதந்திர போராட்டத்தில் தன்னுயிர் நீத்த தியாகியான பரமசிவம் பிள்ளை அவர்களுக்கு தமிழக அரசு உரிய மரியாதை செலுத்தவில்லை. பரமசிவம் பிள்ளை பற்றி வெளிவராத ஆவணங்களை தமிழக அரசு வெளியிட வேண்டும். அவர் வாழ்ந்த திருச்சி மாநகரில் ஒரு சாலைக்கு பரமசிவம் பிள்ளை பெயரை வைக்க வேண்டும். திருச்சி பொன்மலை ரயில்வே நிலையத்துக்கு அவரது பெயரை வைக்க வேண்டும். மேலும் சென்னை அடையாறில் உள்ள தியாகிகள் மணிமண்டப முகப்பில் அவரது சிலையை அமைக்க வேண்டும் என்று வேண்டுகோளும் விடுத்திருந்தார். மீண்டும் அடுத்த ஒரு வரலாறில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம் உறவுகளே.